அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களிலேயே சில நட்சத்திரங்களுக்கு ரொம்ப உயர்வு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுவாதி தோஷமில்லாத நட்சத்திரம் என்பார்கள். எல்லா தோஷங்களையும் நீக்குகின்ற நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அது சந்திரனுக்குரிய ஆடி மாதத்திலே இந்த சுவாதி நட்சத்திரம் கருட பகவானுடைய ஜெயந்தி நட்சத்திரமாக கொண்டாடப்படுகிறது. அது ரொம்ப உயர்வு. இப்போ நம்ம பஞ்சமி கொண்டாடினோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆடி வெள்ளியில பஞ்சமி இணைந்து கொண்டாடினோம், நாக பஞ்சமி கொண்டாடினோம், அதுக்கு முதல் நாள் நாக சதுர்த்தி கொண்டாடினோம். அது வேற. இது ஜெயந்தி நாள். நீங்க பெருமாள் கோயில்களை பார்த்தீங்கன்னா இந்த ஆடி சுவாதி அன்னைக்கு தான் பெரும்பாலான பெருமாள் கோயில்களிலே கருடனுக்கு அபிஷேகம் நடக்கும், அதாவது திருமஞ்சனம் நடக்கும். காலையில அந்த திருப்பாவை சேவை சாற்றுமறையாகி அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த திருமஞ்சனம் நடக்கும். கருடன் என்பது ரொம்ப உயர்ந்த விஷயம். மங்களகரமானவன் என்று அவனுக்கு பெயர். எந்த மங்கள காரியங்களிலும் அந்த கருட தரிசனம் கிடைத்துவிட்டால் அவர்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்பது நம்பிக்கை. அது மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் நீக்கும். அதனால்தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த குளக்கரையில சில இடங்கள்லாம் போயிட்டு நீங்க அந்த வியாழக்கிழமை வந்தா கருட தரிசனம் ரொம்ப நல்லது அப்படின்னுட்டு திரள் திரளாக, இன்னும் சொல்ல போனா சில ஊர்களிலெல்லாம் இந்த கருடனை பார்ப்பதற்கென்றே ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். நீங்க திருநாங்கூர் கருட சேவையின் போது பார்த்தீங்கன்னா இந்த போல இந்த குழுவினர்கள் எல்லாம் வந்து அந்த கருட சேவையிலே கைங்கரியம் செய்வதை நாம் பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த விஷயம். இந்த கருடனை துதித்தால் ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், சக்தி, இந்த 6 குணங்கள் பகவானுக்கே உரிய குணங்கள். அந்த 6 குணங்களையும் கொடுப்பானாம். அஷ்ட சித்திகளையும் தரவல்லவன் கருடன். ஞானவான், கருத்மான், வேதம் தான் கருடன் அப்படின்னுட்டு சொல்வார்கள். சுவாமி அயகிரிவர் பெரிய வழிபடு தேவதை, சரஸ்வதிக்கே தேவதை. கருடனை துதித்தால் நமக்கு கலைகளெல்லாம் வசப்படும். கருடனை துதித்தால் கலைகளெல்லாம் வசப்படும். வேதாந்த தேசிகர் திருவகிந்தபுரத்தில் அந்த கருடனை தியானம் பண்ணி தான் எல்லா விதமான கலைகளையும் பெற்றார் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. கேரள தேசத்திலே சுவாதி திருநாள் அப்படின்னுட்டு ஒரு ராஜா, மகாராஜா இருந்தார். அவரு இந்த கருட உபாசனையின் மூலமாக எல்லா விதமான வித்தைகளையும் கைவரப் பெற்றார் என்று சொல்வார்கள். இந்த கருடனுக்கு 2 மனைவிகள் இருக்கு. பெருமாள் மாதிரியே அது சக்திகள் தான், வேற ஒன்றும் கிடையாது. மனைவிகள்ங்கிறது நம்ம லோகாயத்தமா சொல்ற மாதிரி கிடையாது, சக்திகள் தான். ருத்ரா, சுகீர்த்தின்னுட்டு. இப்போ நீங்க பார்க்கலாம், நீங்க மலையப்ப சுவாமிக்கு பெருமாள் வந்து கருடன் மேலே ஏறும்போது கருடன் மேலே ஏறி ஆரோகணித்து வருவார். அதே சமயத்தில் அலர்மேல் மங்கை தாயார் வந்து கருட சேவை நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த சுகீர்த்தியின் மீதுதான் அவர் கருட சேவை வருவார். பெருமாளே என்று சொல்லுவாங்க, சங்கர்ஷண அம்சம் என்று கருடனை சொல்லுவாங்க. அவருக்கு சிகப்பு வஸ்திரம் சாத்தி மல்லி, மறிக்கொழுந்து, கதிர்பச்சை, தமனகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த செண்பகம் மல்லிகையோடு இருவாட்சின்னு சொல்லக்கூடிய அந்த புஷ்பங்களாலே அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். அமிர்த கலசம் அப்படின்னுட்டு அவரை படைக்கணும். அமிர்த கலசம் வேற ஒன்றும் கிடையாது. இந்த கொழுக்கொட்டை உள்ள இருக்கிற பூரணம் இருக்குது இல்லையா, அந்த பூரணம் வச்ச கொழுக்கொட்டை, இதுக்கு அமிர்த கலசம்னுட்டு பேர். நீங்க திருத்தண்காலன்னுட்டு ஒரு திவ்யதேசம் இருக்கு. அங்க கருடன் பாத்தீங்கன்னா சப்பங்களோடு இருப்பார். அதனால நாகதோஷ நிவர்த்திக்கு கருடனை வழிபடுவது சால சிறந்தது. அது மட்டும் நோய் நொடிகள் எல்லாம் விலக வேண்டும் என்று சொன்னால் இந்த அமிர்த கலசோடு இருக்கக்கூடிய அந்த கருடனை வணங்க வேண்டும். அமிர்த கலசம் பெருமாள் கிட்டே இருக்கும். தன்வந்திரி பகவான் கிட்ட அமிர்த கலசம் இருக்கும். அமிர்த கலச ஹஸ்தாயேன்னுட்டு அவருக்கு பேரு. கருடனும் பல இடங்களிலே அமிர்த கலசத்தோட இருப்பார். ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா அந்த கருட மண்டபம் அவ்வளவு பெருசா இருக்கும். அஜானுபாகுவா இருப்பார். அவரை பார்க்காம உள்ள போக முடியாது. அந்த ராகத்துக்கு கருடத்வனின்னுட்டு ஒரு ராகம், அற்புதமான ராகம் இருக்கு. அந்த ராகத்தை கேட்டாலே மங்களம் பெருகுமா, மங்களம் கருடத்வஜ அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இந்த கருட தரிசனம் பார்த்து விட்டாலே வெற்றி தான். அதனாலதான் பெருமாள் கொடியிலே இருக்கிறார். எந்த ஒரு விழா நடந்தாலும் கூட அந்த விழாவினுடைய துவக்கத்திலே அந்த கருட கொடி ஏற்றுவது என்பது மரபு. எத்தனையோ சுபசகுனங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சகுனங்களை எல்லாம் பார்த்தா மங்களகரமானது, நல்லது. தாமரை மலர், கண்ணாடி, இப்படியெல்லாம் நிறைய சுப சகுனங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு முறை நம்ம புறப்படும் போது கருட தரிசனம் பார்த்து விட்டால் அது எல்லா சுப சகுனங்களையும் விட ஒரு தேர்ந்த சுப சகுனம் என்று சொல்லுவார்கள். சகுனம், மற்ற சகுன தடைகளெல்லாம் நீங்கிவிடும், விக்னங்களெல்லாம் நீங்கிவிடும் என்று சொல்வார்கள். கண்ணபரமாத்மா துவாரகையை விட்டு வெளியில போகும்போது காவலுக்கு யாரை வைப்பாருன்னு சொன்னா கருடனை தான் காவலுக்கு வைப்பார். அவர் தான் கண்ணன் திரும்பி வரும் வரை அந்த துவாரகையை காப்பாற்றுவார் அப்படின்னுட்டு பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள் நிறைய இருக்கு. புராணங்களை வந்து நிறைய புராணங்கள் இருக்கு. 18 புராணங்கள் என்று சொல்கிறார்கள். அதுல சாத்விகமான புராணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புராணங்களிலே ஒரு 6 புராணங்களிலே ஒரு மிக முக்கியமான புராணம் கருட புராணம்.
ஒருவன் கருட புராணத்தை மட்டும் படித்து விட்டால் அவன் ஏன் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தான், அவன் எப்படி வாழ வேண்டும், எதெல்லாம் பாவங்கள், அந்த பாவங்களை செய்தால் கிடைக்கக்கூடிய நரகங்கள் என்ன, அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன வழிமுறையை கையாள வேண்டும், ஒருவன் பிறந்ததிலே இருந்து இறக்கும் வரை அவன் செய்ய வேண்டிய சடங்குகளெல்லாம் என்னென்ன, அவன் புண்ணிய தீர்த்தங்களை எல்லாம் எப்படி அடைய வேண்டும், என்னென்ன விதமெல்லாம் அவன் அந்த இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்வதன் மூலமாக தனக்கு நன்மையை பெறுகின்றான். இப்படி நிறைய விதிகள், நிறைய அற்புதங்கள், மனித பிறவியினுடைய அந்த மாண்புகள், அது குறைந்தால் கிடைக்கக்கூடிய தண்டனைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்தை மட்டும் ஒருவன் படித்து விட்டால் அதுல ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா மனசார தப்பே பண்ண மாட்டான். இந்த கருட புராணத்தை சில பேர் வீட்டுல படிக்க கூடாதும்பாங்க. படிக்கலாம், படிக்கலாம், அதுக்குன்னு சில நாட்கள் இருக்கு. இப்ப அமாவாசையில படிக்கலாம், பௌர்ணமி நாள்ல படிக்கலாம், மாத பிறப்பு நாட்களில படிக்கலாம். நம்ம வீட்டுல முன்னோர்களுக்கு சிராத்த தினம் அப்படின்னுட்டு வரும் இல்லையா, அந்த நினைவு நாளிலே படிக்கலாம். கிரகண காலங்கள் வரும் இல்லையா, அந்த கிரகண காலங்களிலே படிக்கலாம். இதெல்லாம் படிக்க வேண்டியது. அப்ப படிச்சா புண்ணியம், அந்த நேரத்துல படிக்கணும். அதை தான் சொல்றான். அதாவது கச்சதாம் தூரம் அத்வானம்னுட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதுலதான் அவர் சொல்றாரு, இத பாருங்க, வீணா கழிச்சிடாதீங்க, நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, பகவானுடைய நாமத்தை சிந்தனை செய்யுங்கள், அதுதான் அமிர்தம் என்கிறார். பகவானுடைய நாமத்தை சொல்வதுதான் அமிர்தம் உண்பது போல இரவா பெருமையை தரும். எப்படி? பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். அப்போ பெருமாள் கோயில்ல போயிட்டு இந்த கருட ஜெயந்தி அன்னைக்கு என்ன பண்ணணும்? நம்ம பெருமாளுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். நாமம் சங்கீர்த்தனாமிர்தம், நாம சங்கீர்த்தனாமிர்தம், அது கட்டுச்சோறு. பாதேயம் புண்டரீகாட்சம் அந்த ஸ்லோகத்துல வரும். அப்படிப்பட்ட ஒரு கட்டுச்சோறான் நம்ம சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வைத்த காசு பணம், பெத்த புள்ள, யாராவது கூட வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்களே. வாய் ஒரு பக்கம் வாங்கி வலிப்ப வார்த்த நீர் கண்கள் முழற்ற தாயொரு பக்கம் தந்தையொரு பக்கம் தாரம் ஒரு பக்கம் நின்றலற்ற தீ ஒரு பக்கம் சேர்வதன் முன்னம் செங்கண்மாலோடு ஒரு சுற்றமாய் நிற்க வல்லார்க்கு அரவதண்டத்தில் உயலுமாமேன்னு சொன்னார். நீ அவங்க கூட சேர்றதால அவங்களை இழுத்துக்கிட்டு போக முடியாது, பெருமாள் கூட நின்று உன்னை யாரும் இழுத்துக்கிட்டு போக முடியாது. சொல்றது புரியுதா? உறவுகளோடும் செல்வங்களோடும் லோக்காயத்தமா இருக்கக்கூடிய செல்வங்களோடும் நம்ம பார்த்து பார்த்து கட்டின வீடு தானங்க. 2.5 கோடி அந்த ஆச்சாரி கிட்ட சண்டை போட்டு, யோ இப்படிதான் எனக்கு விண்டோ வேணும், இப்படிதான் ஃப்ரண்ட் எலிவேஷன் வேணும், இந்த கார் இவ்வளவு பார்த்து அதுக்கு இப்படி டைனமா வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு எல்லாம் பண்ணமே, கூட கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் விடுவாங்களா? விடமாட்டாங்களே. எதுவுமே வராது, எதுவுமே வராது.
அத்தமும் வீடும் அகத்து மட்டே மெல்லிய நல் மாதரும் வீதி மட்டேன்னு சொன்னார் இல்லையா பட்டினத்தார். எவ்வளவு பெரிய விஷயம். அதனாலதான் சொல்றாரு, இதெல்லாம் இந்த உற்சவங்களை எல்லாம் நினைச்சு நினைச்சு கொண்டாடுங்க, உங்களுக்கு ஒரு சக்தி வரும், காரிய தடைகள் அகலும். சரி, இந்த கருட ஜெயந்தி அன்னைக்கு என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? என்ன எப்ப பார்த்தாலும் இந்த விரதம் விரதம்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. விரதம் எல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. விரதம் என்ன? பகவான் கிட்ட போய் நிக்கிறது தான் விரதம். நம்ம என்ன நினைக்கிறோம், பட்னியா இருந்து இப்ப 4 பேரை திட்டிக்கிட்டு இருப்போம், அது விரதமா? கிடையாது. பகவானுடைய சிந்தனை தான் விரத நாள். அவர் சொல்றாரு, உன்னை நினைக்காத நாளெல்லாம் எனக்கு பட்டினி நாள் தானேங்கிறாரு. நான் சாப்பிட்டது சாப்பிடாதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. பகவானே உன்னை என்னைக்கு நினைக்கலையோ அன்னைக்கெல்லாம் நான் பட்டி கிடந்ததா எடுத்துக்கிட்டு போறேன். அன்று எனக்கு அவை பட்டினி நாளே, உண்ணாநாள் பசியாவது ஒன்றில்லை, ஓம் நமோ நாரணா என்று எண்ணானாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளேங்கிறார். எப்பேற்பட்ட வாசகம் பாருங்க. அப்போ பக்கத்துல கோயிலுக்கு போங்க, அன்னைக்கு என்ன விசேஷம்னு கேளுங்க. அன்னைக்கு என்ன விசேஷம்? அங்க திருமஞ்சனம் 10-11 மணிக்கு நடக்கும் பாருங்க. கையில ஏதாவது ஒரு புஷ்பமோ ஏதாவது ஒரு கைப்பொருளோ எடுத்துக்கிட்டு போங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, பகவானை பார்க்க போகும்போது, குழந்தைகளை பார்க்க போகும்போது, வயதானவர்களை பார்க்க போகும்போது, குருவை பார்க்க போகும்போது கையில எதுவும் இல்லாம போகக்கூடாது என்பது சாஸ்திரம் இல்லையா? ஒரு சூடம், ஒரு வத்தி அவன்கிட்ட இல்லாதது கிடையாது. ஆனா உங்க அன்பை எப்படி காமிப்பீங்க? அதை எடுத்துக்கிட்டு போங்க. அங்க திருமஞ்சனம் நடக்கும். திருப்பாதிரி புலியூர்ல பாத்தீங்கன்னா திருமஞ்சனம் 3 மணி நேரம் நடக்கும். டன்னு டன்னு டன்னா விதவிதமான பழங்கள், அந்த பழக்கலவைகள், இதெல்லாம் அன்பினுடைய வெளிப்பாடு. பால் பாட்டுக்கும் பால் ஒரு பக்கம், திரவியங்கள், மஞ்சள் பொடி, கந்தகப்பொடி, திரவிய பொடி இல்லையா? எத்தனை அபிஷேகம் தெரியுமா? பார்க்க பார்க்க கூப்பிய கரங்களோடு திருமலை மேல ஏறும்போது பாத்தீங்கன்னா அஜானுபாவா நிற்கிறார், வாங்க வாங்க வாங்கன்னுட்டு இல்லையா? கருடாத்ரி என்னட்டு அந்த ஒரு மலைக்கு பேர். இந்த கருடன் மேல நிற்கிறார் அவர். அவருக்கு அன்னைக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை ரிப்பீட்டடா ஜபம் பண்ணுங்க. என்ன காயத்ரி மந்திரம்? ஓம் தத் புருஷாய வித்மகே சொர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாது. அதை விட ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கு அவருக்கு, கருட பஞ்சாட்சரின்னுட்டு ஒண்ணு இருக்கு. ஓம் சிவஸ்வாஹா, அவ்வளவுதான் அந்த மந்திரம். இதை ரிப்பீட்டடா நீங்க சாண்ட் பண்ணா, அதாவது சொல்லிக்கிட்டே ஜபம் பண்ணோம்னா, மனசுலேயே சொல்லலாம், பஸ்ல போகும்போது சொல்லலாம், உட்காரும் போது சொல்லலாம், ஏந்திரிக்கும் போது சொல்லலாம். உள்ள இருக்கிற அழுக்குகள் எல்லாம் நீங்கி நீங்கி வாழ்வு வசப்படும்.
ஒரு மந்திரம் ஒண்ணு, ஒரு அழகான மந்திரம், ரொம்ப எளிமையா, வடமொழியா இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? எல்லாரும் பெரிய வடமொழியில வல்லவர்கள் கிடையாது. அதனால அந்த மந்திரம் தான் முக்கியம். நம்ம உடனே சொல்லலாம், இது எப்படி சொல்றது அப்படி அப்படியெல்லாம் கிடையாது. அன்பா சொன்னா போதும். ஏன்னா அதே கேரளாவில் ஒருத்தவர் நாராயண பட்டத்திரி இருக்கும் பொழுது சொன்னாராம், மரப்பிரபுவே என்னாராம். உடனே அவர் திட்டினாரா, என்ன என் தப்பு தப்பா மந்திரத்தை சொல்றேன்னுட்டு. பகவான் கண்ணன் வந்தார், அன்பினால் சொல்லப்படும் பொழுது அதற்கு ஏற்ற மாதிரி நான் ஆகிவிடுகிறேன். மரம் என்ன வனம் தானே, வனத்தலைவன் தானே, நைமிசாரண்யம்னுட்டு ஒரு இடத்துல அப்படித்தானே இருக்கிறேன். அமரப்பிரபுவேங்கிறதுக்கு அவன் மரப்பிரபுவேன்னுட்டு அந்த முன்னாடி இருக்கிற ஆனாவை சேர்த்து படிக்கல, இருந்தாலும் அன்பால சொல்லணும்னுட்டு. ஸ்ரீரங்கத்துல வரவர் பகவத்கீதை தப்பு தப்பா படிப்பாராம். ஆனா பெருமாள் வந்து அவர் பக்கத்துல நிப்பாராம். ஏன்னா அதை சொல்லணும் என்கிற விஷயம். ஏன்னா ரொம்ப பேரு அதுல அது போச்சு, இதுல இது போச்சுன்னுட்டு இல்லையா? முக்கூரார் தான் ரொம்ப அழகா சொல்லுவார். ஒருத்தவன் அதாவது கோவிந்தான்னு சொல்றதுக்கு பதிலா அவன் கோவிந்தோ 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 நானா. அப்படி சொல்லும் பொழுது இவர் போய் கரெக்ட் பண்ணலான்னுட்டு போனார். அதுக்குள்ள அவன் சொன்னானா, கோவிந்தோ போன தரம் வந்த நீ அள்ளி அள்ளி கொடுத்த, எனக்கு செல்வத்தை கொடுத்த, மனைவியை கொடுத்த, மக்களை கொடுத்த, என்னுடைய வியாபாரம் ஓகமா அமோகமா இருக்கு கோவிந்தோ நானா. நல்லா கொடுக்கறத நம்ம ஏன் போய் கெடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அவர் பேசாம போயிட்டான். இவர் சொல்றது அவருக்கு பிடிக்குது, இவர் ஆடினார் அவர் பண்ணார் போயிடுச்சு, நம்ம யார்? என்ன வித்வத்துவம் வந்தாலே அதை கரெக்ட் பண்ணணும்னுட்டு ஒரு விஷயம் வந்துடும். அன்பு தான். இந்த அன்புக்காக ஒரு விஷயத்தை சொல்றேன். ஓம் ஸ்ரீகாருண்யாய, காருண்யம் மிகுந்தவன், கருட வேத ரூபாய, வேத ரூபன், வினதா புத்திராய, வினதை புத்திரன், விஷ்ணு பக்தி பிரியாய, அமிர்த கலசஹஸ்தாய, பகு பராக்கிரமாய, பராக்கிரமம் மிகுந்தவன், பக்ஷிராஜாய, சர்வவக்ர சர்வதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாஹா. மேல மந்திரம் வருது. இந்த நீங்க எந்த அளவுக்கு ஜபம் பண்ண முடியுமோ ஜபம் பண்ணுங்க. உங்களுடைய வியாதிகளெல்லாம் பூர்ணமாக குணமாகும். கருடனோடு கருடன் ஏறி இருக்கக்கூடிய பெருமாளினுடைய அந்த வரமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு பதிவிலே வேறு விஷயங்களை குறித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.